பத்திரிகை உலகத்தை ஆராய ஆர்வமுள்ள பல்கலைக்கழக மாணவர்களுடன் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபோமி ஃபாஜில் இன்று ஒரு மணி நேரம் செலவிட்டார். மலேசியா சராவா பல்கலைக்கழகம், ஸ்வீன்பன் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் சராவா மற்றும் செகி கல்லூரி சராவா ஆகியவற்றிலிருந்து 250 மாணவர்கள் கலந்து கொண்ட ஹவானா 2024 எனும் நிகழ்ச்சியில் ஃபோமி ஃபாஜில் கலந்து கொண்டார். இந்த ஆண்டு தேசிய பத்திரிகையாளர்கள் தின ஹவானா கொண்டாட்டத்திற்காக நடைபெற்ற நிகழ்வுகளின் ஒரு பகுதி இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த உரையாடல் அமர்வில் ஊடக சுதந்திரம், போலி செய்திகளின் பரவல் மற்றும் ஊடகத்துறை எதிர்கொள்ளும் தற்போதைய சவால்கள் ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்பட்டது. மாணவர்கள் அது சார்ந்த கேள்விகளை முன்வைத்தனர். மாணவர்கள் கேட்கும் கேள்விகளின் தரம் இதுதான் என்றால் மலேசியாவிற்கு அடுத்த தலைமுறை பத்திரிகையாளர்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருப்பதாக தாம் நம்புவதாக ஃபோமி கூறினார். ஜப்பானுடனான மலேசியாவின் வர்த்தகம் இவ்வாண்டு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக செமி கண்டக்டர் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைகளில் முதலீடுகள் அதிகரிக்கப்படும் என்று முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் Tengku Datuk Seri Zafrul Abdul Aziz தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஜப்பான் உடனான வர்த்தகம் சுமார் 35 பில்லியனாக இருந்தது. இதில் மூன்றில் ஒரு பங்கு திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயுவை உள்ளடக்கியது என்று அவர் கூறினார். மலேசியா ஜப்பானுக்கு பாதுகாப்பான எரிசக்தியை வழங்கி வருவதாகவும் இப்போது புதுப்பிக்கத்தக்க ஆற்றலில் கவனம் செலுத்தி வருவதாகவும் தெங்கு சஃப்ருல் கூறினார். ஜப்பான் தொடர்ந்து 9 ஆண்டுகளாக மலேசியாவின் 4வது பெரிய வர்த்தக பங்காளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. கிக் ஒர்க்கர்ஸ் எனப்படும் தற்காலிக பகுதி நேர தொழிலாளர்களுக்கான ஆணைய மசோதா ஜூலை மாதம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். கிக் பொருளாதார துறையில் உள்ள இளைஞர்களின் முன்மொழிவின் அடிப்படையில் மசோதாவை தாக்கல் செய்ய அரசாங்கம் முடிவு செய்ததாக அவர் கூறினார். அவர்களில் 1 லட்சத்திற்கும் அதிகமானோர் கிக் பொருளாதார துறையில் பணிபுரிவதால் அத்தொழிலாளர்கள் ஆணையத்தை அவர்கள் விரும்புவதாக அன்வார் கூறினார். இதற்கான அரசாங்கத்தின் கொள்கை வகுக்கப்பட்டுள்ளதோடு சட்டமும் உள்ளது. இது ஜூலை மாதம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று தாம் நம்புவதாக அவர் தெரிவித்தார். இளைஞர் மேம்பாட்டை மேம்படுத்துவதற்காக மலேசிய இளைஞர் மன்றமான MBM-ற்கு மேலும் 50 லட்சம் வெள்ளி ஒதுக்க அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. சபையின் தலைவர் முகமது இசாட் அபிபி அப்துல் ஹமீதின் கோரிக்கையை ஏற்று இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இந்த விஷயத்தை இறுதி செய்வதற்காக இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோவிடம் தாம் ஒப்படைப்பதாக அன்வார் கூறினார். கடந்த ஆண்டு முகமது இசாத் 50 லட்சம் வெள்ளி கோரினார். நான் அந்த தொகைக்கு ஒப்புதல் அளித்தேன். இருப்பினும் கடந்த ஆண்டு அவர் கோராத கூடுதல் தொகையை இந்த ஆண்டு அவர் கோரினார். எனவே முந்தைய ஒப்பந்தத்தின்படி 50 லட்சம் வெள்ளி மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக அன்வார் குறிப்பிட்டார். பப்புவா நியூ கினியாவில் நிகழ்ந்த நிலச்சரிவில் 100க்கும் மேற்பட்டோர் பலியான நிலையில் அங்குள்ள எங்கா பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க மலேசியா தயாராக உள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட நிலச்சரிவு பெரும் துயரம் என்று குறிப்பிட்ட அன்வார் மக்களின் நிலை குறித்து தாம் வருத்தம் தெரிவிப்பதாக தெரிவித்தார். இந்த இக்கட்டான சூழலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ மலேசியா தயாராக இருப்பதாக தமது முகநூல் பதிவில் அன்வார் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிடாவை நேற்று அரசுமுறை பயணமாக சந்தித்தார். தலைநகர் டோக்கியோவில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்ற இச்சந்திப்பில் ஆசியான் உறுப்பு நாடுகள் உடனான உறவுகளை வலுப்படுத்தும் முயற்சியில் பல்வேறு துறைகளில் மலேசியாவும் ஜப்பானும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று இரு நாட்டு தலைவர்களும் ஒருமித்த கருத்தை ஏற்றுக்கொண்டனர். டிஜிட்டல் தொழில்நுட்பம், இணையதள பாதுகாப்பு உட்பட பல துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு இரு கார்கள் சம்பந்தப்பட்ட விபத்தில் மூவர் மாண்டனர். மேற்கு கடற்கரை நெடுஞ்சாலை கிலோமீட்டர் 262.5 நேற்று இரவு சுமார் 11 மணி அளவில் நிகழ்ந்த இந்த சாலை விபத்தில் அம்மூவரும் பலியானதாக பேரா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை செயல்பாட்டு பிரிவு உதவி இயக்குநர் சபா ரோட்ஜி நூர் அமாட் தெரிவித்தார். 9 பேர் இந்த விபத்தில் சிக்கிக் கொண்டதில் மூவர் பலியான நிலையில் மீதமுள்ளவர்கள் காயங்களுடன் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தி ஸ்டார் குழுமத்தின் முன்னாள் தலைமை ஆசிரியர் டத்தோ எங் போ திப் சுபாங்ஜயாவில் உள்ள வீட்டில் தனது 81வது வயதில் காலமானார். ஓய்வுக்கு பிறகு அவர் சவுத் சைனா மார்னிங் போஸ்டில் சேர்ந்தார். அங்கு அவர் 2011 தலையங்க ஆலோசகராக இருந்தார். நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு வாரத்திற்கும் மேலாக ICUவில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானில் இன்று நடைபெற்ற உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் கோப்பை 2024 போட்டியில் தேசிய பாரா நீளம் தாண்டுதல் சாம்பியன் அப்துல் லத்தீப் ரோம்லி நான்காவது முறையாக உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றார். 27 வயதான லத்தீப் இரண்டாவது முயற்சியில் 7.30 மீட்டர் நீளம் தாண்டினார். தோஹா 2015, லண்டன் 2017 மற்றும் பாரிஸ் 2023 உலக பாரா சாம்பியன்ஷிப் போட்டிகளில் வென்று நாட்டிற்கு பெருமை சேர்த்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக.
மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.